உங்களை பார்த்ததும் மக்கள் உங்கள் அருகில் வர வேண்டும். உங்கள் வார்த்தைகள் அவர்களை ஈர்க்க வேண்டும். உங்கள் ஆட்டம் பாட்டம் இல்லாமல் உங்கள் சொல்குறிப்புகளால் அவர்கள் ஈர்க்கப்பட வேண்டும். இதுதான் காந்தத்தன்மை. நீங்கள் ஒரு அறையில் நுழையும் போது மற்றவர்கள் உங்கள் பக்கம் திரும்புவார்களா? உங்களிடம் பேச அவர்களுக்கு தோன்றுகிறதா? உங்களின் சொற்கள், உங்கள் ஆளுமை மற்றவர்களை ஈர்க்க வேண்டுமா? அதற்கான ரகசியம் காந்தத்தன்மை. காந்தம் போல சில மனிதர்கள் மற்றவர்களை தானாகவே தன்பால் இழுக்கும் சக்தி கொண்டிருக்கிறார்கள். இது பிறவி குணமா? இல்லை, இதை நாமே உருவாக்க முடியும். காந்தத்தன்மை என்றால் என்ன? காந்தத்தன்மை என்பது மற்றவர்களை கட்டாயமாக ஈர்க்கும் விசித்திர சக்தி அல்ல. அது உங்கள் ஆளுமையின் வெளிப்பாடு. நம்பிக்கை, தெளிவான எண்ணங்கள், நேர்மையான தொடர்பு, இவையெல்லாம் உங்களை காந்தம் போல மாற்றும். Amitabh Bachchan, A P J Abdul Kalam இவர்கள் எல்லோரிடமும் ஒரே ஒன்று இருக்கிறது. அது நம்பிக்கையும் உண்மையும் நிறைந்த ஒரு ஆளுமை. காந்தத்தன்மை வளர்க்க முக்கிய குறிப்புகள். உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்திருங்கள். தன்னம்பிக்கை இல்லாமல் எந்த ஆளுமையும் காந்த சக்தியை பெற முடியாது. உங்கள் எண்ணங்கள், உங்கள் உடல் மொழி அனைத்தும் உங்கள் உள் சக்தியை வெளிப்படுத்த வேண்டும். மற்றவர்களை உண்மையாக கேளுங்கள். நீங்கள் பேசும் போதையே முக்கியமல்ல, நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் என்பதும் முக்கியம். மற்றவர்களை உண்மையாக கேட்கும் பழக்கம் உங்கள் காந்தத்தன்மையை அதிகரிக்கும். பாராட்டும் போது மனதார பாராட்டுங்கள். பொய்யான பாராட்டுகளை எவரும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் உண்மையான பாராட்டு நம் உறவுகளை வலுப்படுத்தும். இது மற்றவர்களை உங்களிடம் ஈர்க்கும். தெளிவாகவும் உறுதியானதாகவும் பேசுங்கள். குறைவாக பேசுங்கள். ஆனால் சொல்லும்போது அழுத்தமாகச் சொல்லுங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் உணர்வோடும் நம்பிக்கையோடும் சொன்னால் மக்கள் அதை கேட்க தயாராக இருப்பார்கள். உங்கள் உள்ளத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். உங்களை உங்களாகவே உயர்த்திக் கொண்டே போங்கள். நீங்கள் வளரும்போது மற்றவர்கள் உங்கள் வளர்ச்சியை உணர்ந்து ஈர்க்கப்படுவார்கள். உண்மையான காந்தத்தன்மை. உண்மையான காந்தத்தன்மை என்பது தோற்றத்திலும் வசீகரத்திலும் இல்லை. அது உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறது. நீங்கள் மற்றவர்களை நேசிக்கிறீர்களா? அவர்களின் வெற்றிக்கு ஆதாரமாக இருக்கிறீர்களா? அவர்களுக்கு உதவ தயார் நிலையில் இருக்கிறீர்களா? இதுதான் உண்மையான காந்த சக்தி. உங்களின் காந்த தன்மை உங்கள் உள்ளத்தில் உருவாகிறது, உங்கள் செயல்களில் வெளிப்படுகிறது. இதை வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்று முதல் உங்கள் சொற்கள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் செயல்கள் அனைத்தும் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் இருக்கட்டும். பிறகு நீங்கள் சொல்லாமலே உலகம் உங்களை அணுகத் தொடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். Motivation Tamil.